அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Nisha samayal vlog. இந்த விலாகில் கேக்கு பார்க்க போகிறோம். cake recipe செஞ்சு காட்ட போகிறேன். இது மில்க் கேக். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது ஃபஸ்ட்டு முட்டை நாலு முட்டையை மிக்ஸில் போட்டு மெஷர்மெண்ட்டு கப்பால், இதே மெஷர்மெண்ட் கப்பால் தான் நான் எல்லா அளவுகளையும் எடுக்க போகிறேன். இதில் ஜீனி ஒரு கப்பு அந்த எக்கோட போட்டு மிக்ஸில் அடிக்க போகிறேன். சால்ட்டு கொஞ்சம் அதோடு சேர்த்துக்கிட்டேன். இந்த சுகரு நல்லா தெரியணுன்னா அந்த சால்ட்டு தான் சுகரை தூக்கி காட்டும். இந்த ஃபுட்டுக்குன்னு கிடையாது, எல்லா ஃபுட்டுக்குமே அப்படி தான். இந்த நெய் எடுத்து அப்ளை பண்ணி நம்ம எந்த பாத்திரத்தில் கேக் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இப்போது பல்ஸ் மூடில் அடித்து, ரொம்பலாம் அடிக்கக்கூடாது, லைட்டாக விஸ்கு வச்சு கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். நான் லைட்டாக மிக்ஸில் ஓட விட்டு போட்டு அதில் அந்த மெஷர்மெண்ட் கப்புவாலேயே மைதா ஒரு கப்பு அதோட ஆட் பண்ணி இது மிக்சியில் போட வேணாம், விஸ்கு வச்சு நல்லா சாஃப்டாக அடிச்சுக்கணும். என்னோடய சேனலில் cooking tips நிறைய ரெசிபி போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் மில்க் ஆட் பண்ணணும். இதேமாதிரி ரெசிபி இதெல்லாம் நிறைய வரும். இனி நிறைய போட இருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. பெல்லுங்கிற பட்டனையும் ஆன் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாசனைக்கு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் செரிமானத்துக்கு நல்லது. எசன்ஸ் வேண்டாலும் சேர்த்துக்கலாம். ரெசிபிலேயே நான் நிறைய டிப்ஸ் இடைக்கிட வரும், அதை பார்த்துக்கிடுங்க. இல்லை ஒன் பை ஒன்னாக போடணுன்னாலும் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், நான் போடுறேன். இப்போது இது மாதிரி கடாயில் இந்த பாத்திரத்தை வச்சு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு இதை வேக வைக்க போகிறேன். என் சேனலில் ரெசிபி சம்மந்தமாக எதுவும் டவுட்டு ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்டில் கேட்கலாம், நான் சொல்கிறேன். இப்போது இது 10 நிமிஷம் இந்த கேக்கு வெந்திருக்கும். இப்போது வெந்துருச்சா இல்லையா அப்படின்னு பார்க்க இந்த அந்த இது ஒட்டாமல் இருக்கணும். ஸ்பூனோ கத்தியோ ஏதோ ஒன்று வச்சு இப்போதைக்கு இந்த கேக்கை சுற்றிலும் நான் இது எடுப்பது போல் சுற்றிலும் நல்லா அந்த கேக்கை கலப்பி விட்டு இதே போல் திருப்பி போட்டால் கேக் வந்துடும். நாங்கள் சாப்பிட்டோம். நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு. இந்த மில்க் கேக்கு செய்கிறது ரொம்ப ஈஸி. 10 நிமிஷம் தான் ஆகும். Thanks for வாட்சிங்.